பீரியட்ஸ் வந்துட்டு சும்மா இர்ரெகுலராக வராது. அதுக்கு வந்துட்டு ரெண்டு காஸ். சும்மா வரதுக்கு வந்துட்டு ஒரு ஸ்ட்ரெஸ் ஆகுறோம். நாளைக்கு எனக்கு பீரியட்ஸ் வரணும் அப்படின்னா இன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக நான் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கேன்னா ஒரு 2 நாள் தவறி வரும். ஒரு 28 டேஸில் வந்துட்டு இருக்கிற எனக்கு வந்துட்டு ஒரு 32 டேஸில் வருது. It is normal. ஆனால் ஸ்ட்ரெஸ்ஸும் இல்லை, ஜாலியாக இருக்கேன், ஆனால் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனாலும் எனக்கு irregular periods இருக்குன்னா நான் சொல்கிற விஷயத்த ஃபாலோ பண்ணிக்கோ. ஃபர்ஸ்ட்டு 14th டே வந்துட்டு ஃப்ளாக் சீட்ஸும் பம்கின் சீட்ஸும், 15th 28th டே வந்துட்டு சன்ஃப்ளவர் சீட்ஸும் செசமி சீட்ஸும் சாப்பிட்டீங்கன்னா இதுக்கு பேர் தான் சீட் சைக்கிளிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா எனக்கு 28th டே வரவே இல்லை பீரியட்ஸ், இது சாப்பிட்டும் எனக்கு வரலன்னா திருப்பி 29th டே, அதாவது first day of your follicle phase, அந்த டேல வந்துட்டு நம்ம பழைய ரொட்டேஷன் பழைய மாதிரியே நம்ம ஃப்ளாக் சீட்ஸும் பம்கின் சீட்ஸும் இந்த மாதிரி ஒரு 3 மாதம் பண்ணிங்கன்னா பீரியட்ஸ் ரெகுலராக நிறைய வாய்ப்புகள் உண்டு. பெண்கள் வந்துட்டு உங்கள் வீடு எவ்வளோ பெரிய வீடாக இருந்தாலும் சரி, 1000 to 2000 square feet இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு கூட்டி பெருக்கிற வேலையும் துடைக்கிற வேலையும் நீங்கள் சின்ன வயசுலேருந்தே பாருங்கள். யுட்ரைன் ஹெல்த்துக்கு வந்துட்டு கண்டிப்பாக பெண்கள் குனிஞ்சு நிமிர்ந்து வேலை செஞ்சே ஆகணும். அட்லீஸ்ட் அதாவது இப்போ நம்ம பண்ணுற கூட்டுறதும் துடைக்கிறதும் வந்துட்டு மினிமல் ஒர்க். நம்ம வந்துட்டு அரைக்கிறதும் ஆட்டாங்கல்ல ஆட்டுறதும் இதெல்லாம் தான் வந்துட்டு யூட்ரஸ் கொடுக்குற பயங்கரமான ஒரு ஒர்க் அவுட்டு.